என்னம்மா ரேகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
என்ன ஆளே பார்க்க முடியல, எங்க போயிருந்தீங்க?
நாங்கள் சார் ஊருக்கு போனோம் சார். எங்கள் வீடு வாசல் கவுந்து போச்சு. இந்த நிலைமை இருக்குது சார். இந்த மாதிரி இருந்தால் குழந்தை குட்டி வச்சு இந்த புயல் காத்தால வந்துச்சு சார். இதுக்கு மேலே நாங்கள் தூங்க முடியல சார். இங்கே இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஓட்டை ஓடிச்சு இல்லை, சோறாக்கி தின்ன முடியாது, தூங்க முடியாது. இதுக்கு மேலே யாராண்ட போய் நாங்கள் யாராண்ட கஷ்டத்தை எங்கள் கஷ்டத்தை நாங்கள் சொல்லி ஆகிறது? உங்களால் முடிஞ்ச ஓதுவாழை ஓலை ஓலை கூட வேணாம், ஓடு வாங்கி கொடுத்தா காலத்து காலம் ஓஞ்சி போடும். ஓடு இரும்பு கம்பி வாங்கி கொடுத்தா, ஒரு சங்கல் வாங்கி கொடுத்தா எங்களுக்கு. நீங்கள் வந்து நேர்படியாக வந்து நீ ஆன்லைனில் அனுப்பிச்சா கூட அவங்களோட சொல்லி அந்த கடை அட்ரஸ் கொடுக்குற அதெல்லாம் இந்த மாதிரி ஓடு இந்த மாதிரி பொருள் வாங்கி வந்து கொடுத்தா. இப்போ நாங்கள் தூங்குறோம் சார் ரோட்டில் சார்.
இப்போ எங்க படுக்கிறீங்க?
மெயின் ரோட்டில் சார் தூங்குறோம் சார். நடு ரோட்டில் தூங்குறோம். இப்போ வண்டிக்கார ஏற்றினாலும் தெரியாது, போனாலும் தெரியாது. அந்த மாதிரி நிலைமை நாங்கள் தூங்குறோம் சார். ஒரு நாள் வா சார், நாங்கள் தூங்குற இடத்த நாங்கள் காமிக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பிட்றது அங்கே கூட ரேஷன் கடையில் தங்கிக்கிறோம். ரேஷன் கடை மழை வந்து அப்படியே உள்ளே வந்து போயிடுது சார். அங்கே தூங்க முடியாது நிம்மதி எங்களால். உங்களால் முடிஞ்சா எங்கள் கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்தா எங்களுக்கு பணம் வேணாம், காசு வேணாம், ஒன்றும் வேணாம் சார். எங்களை முடிஞ்ச ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்தா சந்தோஷமா ஜன்மத்துக்கு உங்களுக்கு நான் கடமையா இருப்பேன் சார். நன்றி சார். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன். லாலா லா இங்க வாங்க.
எல்லாம் போயிடுச்சு, தண்ணி உள்ள போயிட்டு.
ஒரு துணி கூட இல்லை சார்.
என்ன karthika, என்ன எங்க போயிருந்தீங்க?
ஆனா கடலூர்ல இருந்தேண்ணா.
மழைக்கெல்லாம்
போல்தா சார்
எங்க படுக்கிறீங்க? எங்க தங்குறீங்க?
ரோட்டால ரோட்டு தூங்குறாண்ணா.
உங்க வீடு என்னாச்சு?
ஆமா
வீடு இப்படி ஓலை இருக்குது, நல்லாவே இல்லைண்ணா வீடு.
ம். என்ன காவியா, என்ன வீடு எல்லாம் இப்போ வந்து பார்க்க வரீங்களா?
ம் ஆமா,
ஆ.
அன்னைக்கு வந்தோம்,
என்ன பண்றது, வீடு சரி பால், வீடு சரியில்லை,
ம் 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 ம்
எதுவும் ஆகல, போயிட்டோம். அன்னைக்கு நம்ம ஆதார் கார்டு சொல்லுமா வந்தாங்களா?
புயல் காத்து வந்துச்சு
ம்
ஆதார் கார்ட்டை போயிட்டாங்க, இல்லை சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்.
பால், வீடு சரியில்லை, உட்காரான் கிடைக்காது. இப்போ நாங்கள் வந்து
எங்க படுக்கிறீங்க? ரோட்ல படுக்கிறீங்களா?
ஆமா, ரேஷன் கடை தூங்கினா அங்க கூட தண்ணி தண்ணி வருது.
ம்
எங்க போய் தூங்குறது தெரியல.
ம் ம்.
இப்போ இந்த வீடு இந்த மாதிரி போயிடுச்சு.
ஆமா,
உங்களால் முடிஞ்சால் நேர்படியாக ஓலை மீளா வாங்கி வந்து கொடுங்க, நீங்களே கட்டி கொடுங்க, இல்லைன்னா ஓடு வாங்கி வச்சு போட்டு கொடுங்க, நாங்கள் தங்குறோம்.
ஆஹா.
பாலா
ஓடு இருந்தா நம்ம கட்டலாம். ஓடு ஓடு இருந்தா நம்ம ஓடு ஜாஸ்தி காசு சொல்றாங்க.
ம்
ஒரு ஓடு அந்தி 1000 ரூபாய் சொல்றாங்க ஒரு ஓடு அந்தி.
ம் ம் ம்.
அது எப்படி வாங்க முடியும்? ஒரு ரெண்டு ஓடு ரெண்டு ஓடை கலத்தோம்னா
அப்படியே வேணாம் பால், உள்ளே இருக்கிற இந்த ரேஷன்
சரி, மழைக்கெல்லாம் இந்த புயலுக்கு எங்க இருந்தீங்க?
திருப்ப.
கடை தங்கிருந்தோம்
ஆ
ரோட்டு கடையை தூங்கினா
ரோட்டு கட்டியிலையா?
ம் ஆ
ஆ, சாப்பாடுலாம்?
நாங்களே எங்க தெருவில் போனதானா?
ம் ம் ம்
ஆ தெருவில் அக்காண்ட கேட்டா கொடுப்பாங்க.
பால், ஒரு துணி கூட பாக்கி நல்லா துணி இல்லாம
ம். வீடு நல்லா இருந்தா இங்கேயே இருப்பீங்களா?
ஆ
இங்கே தான் இருப்பாங்க சார்.
ஆ, இங்கே வீடு நல்லா இங்கே தங்குவீங்க? இங்கே தங்கி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவீங்களா?
ஆமா, இங்கே தான் இத்தனை வருஷம் இங்கே தான் தங்கியிருந்தோம் பால், இத்தனை வருஷம் இங்கே தான் தங்கியிருந்தோம்.
ஆ. ம்
நாங்க சின்ன குழந்தையில வயசுக்கு வரும்போதெல்லாம்
ம்
இங்கதான் இருந்தேன்.
இங்கதான் இருந்தோம்.
ம்.
ஆனா இப்ப
இந்த வீடியோ சரியில்லை.
உங்களை பார்த்து நான் ரொம்ப வருஷம், ஒரு 6 மாசம் ஆகுது உங்களை பார்த்து.
6 மாசம் ஆகுதுன்னா இப்போ வீடு ஒரு வாழ்க்கையில வரணும். எதனா ஒரு கஷ்டம் எங்கே போனாலும் 2-3 ரூபா சம்பாதிக்க முடியும். இங்கே வெளியே ஊட்டி போனேன். வரும்போது நானே வந்து ஒரு ஃபைனான்ஸ் வாங்கி கட்டின வீடு இது. அந்த கட்டின வீடே இந்த நிலைமை ஆச்சு. இதுக்கு மேல அந்த காசு கட்டணும் இல்லையா? இங்கே உட்காந்து எவ்வளோ கொடுப்பாங்க? என்ன வேலை இருக்குது? என்ன வசதி வாய்ப்பு இருக்குது? இல்லை லோன் இருக்குதா? இல்லை எதுனா இருக்குதா? நான் கட்டுறதுக்கு திரும்பி ரிட்டர்ன். அதுக்கோசம் தான் வந்து இப்போ வந்து நாங்கள் கடன் வாங்கி இது கட்டின இந்த வீடு, அந்த வீடே இந்த நிலைமை போச்சு.
இது கட்டி நீ ஒரு வருஷம் கூட ஆகலையே, போன மாதிரி கட்டினீங்க.
ஆமா, போன மாதிரி கட்டினோம். இது ஒரு வருஷம் கூட ஆகல, இப்படி போயிடுச்சு. இதுக்கு மேல நாங்க எங்க போயிட்டு யாராண்ட போய் கடன் வாங்குறது? வாங்கினா கூட இதே மாதிரி கட்ட இந்த மாதிரி நிலைமை வருது. நாங்க என்ன பண்றது நாங்க?
அந்த காசு வச்சுட்டு ஓடு கூட வாங்கினா
ஒரு ஓடு வாங்கின்னு போட்டு கூட நல்லா இருந்திருக்கும் இடம். அந்த ஓடு வாங்குறது கூட எங்களுக்கு அவ்வளோ காசு இல்லை. வேலைக்கு வீட்டுக்காரர் பார்த்தா வேலைக்கு போகல. இப்போ நாங்கள் சம்பாரிச்சதுலாம் ஒரு குப்பை, வாட்டர் கேனுங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொறுக்கினா தான், இது மாதிரி இந்த மாதிரி பொம்மைங்கோ, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொறுக்கினா தான் ஒரு 10 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும். இது கூட பொறுக்கணும்னா நாங்கள் வயிற்று பொழப்புக்கு தெருவுக்கு சோறு கேட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதா. உன்ன என்ன பண்ணுறது? இந்த மாதிரி புயல் காத்துல இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு, இந்த பாதிப்பாகி போச்சு. இந்த லோன் மீன் ஹெல்ப் பண்ணலாம், அது கூட இல்லை. எந்த கஷ்டத்துக்கு எங்களை நீங்களே உள்ள போய் பாருங்க சார்.
ஐயோ, உள்ள போறதுக்கு பயமா இருக்குதே.
இது என்ன இருக்குமோ தெரியாது. போங்க சார், ஒண்ணும் இல்லை, பயம் இல்லை.
ஐயோ, ஐயோ, வேணாம், வேணாம்.
ஒரு துணி விடல, ஒரு பொருள் விடல, எல்லாம் மொத்தத்தை நாஸ்தி ஆகி போச்சு.
டிவி எல்லாம் அப்படியே இங்கே தான் வச்சுட்டு போயிருந்தீங்களா?
டிவி ரிப்பேர் தான். அது அப்படியே கிடக்குது. இந்த மாதிரி இருந்தா எப்படி தூங்க முடியும்? சும்மா அங்க கம்பி ஆமே பேவ குத்தடி மார்க் 9 மார்க் பேத் பாவி இன மண்ட மார்க் பேத் பாவி.
எத்தனை நாள் ஆச்சு பார்த்து?
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
कोई
வயசுக்கு வரும்போது பார்க்கல இந்த நாயை.
இவனை கண்டுபிடிச்சா?
சின்ன இதுல குட்டில வளர்த்து இவ்வளவு குட்டில ஆக்கியிருக்கேன் நானு.
मालम कोई ते भी अन्ना, हम सारी ना कर बोली भेंचे।
अपना सुमा सुमा அடி.
कर बोली भेंचे।
நீ போய் அங்க போ.
हम कर बोली भेंचे।